கருமணியை கனகத்தின் குன்றொப்பானை கருதுவார் காற்றை எளியான் தன்னை குருமணியை கோளரவ மாட்டுவானை கொல்வேங்கை அதலானை கோவனவன் தன்னை அருமணியை அடைந்தவர்கிட்ட உதப்பானை ஆனஞ்சு மாடியை நான் அபயம் புக்க திருமணியை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையே அறியாதே திகைத்தவாறே. ஆருளிய கண்டத்தெம் கடவுள் தன்னை காபாலி கட்டங்கமேந்திரானை பாரொளியை விண்ணொளியை பாதாளத்தானை பான்மதியும் சூடியோர் பண்பன் தன்னை பேரொளியை தன்பார் வைத்தான் தன்னை பேணுவார் தம்பினையை பேணி வாங்கும் சீரொளியை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. திசையும் வானவர்கள் தொடர்கின்றானை தேரோர்ந்த பெம்மானை எம்மான் என்று பத்தனாய் பணிந்தடியேன் தன்னை பன்னாட் பாமாலை வாட பயில்வித்தானை முத்தினை என் மணியை மாணிக்கத்தை முளைத்தெழுந்த செம்பவளக் கொழுந்துப்பானை சித்தனை என் திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. ஊன் கருவினுள் நின்ற சோதியானை உத்தமனை பத்திரமணம் குடிகொண்டானை காண்தெரிந்து காண்டீவம் ஏந்தினானை கார்மேகமிடற்றானை கணலை காற்றை தான் தெரிந்தங்கடியேனை ஆளாக் கொண்டு தன்னுடைய திருவடியின் தலைமேல் வைத்த தீங்கரும்பை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. தக்கனது பெருவேள்வி தகர்த்தானாகி தாமரையான் நான்முகனும் தானேயாகி மிக்கதொரு தீவழி நீராகாசமாய் மேலுலகுக்கப்பாலாய் பாலானை முத்தினோடு முத்தினையும் அணிந்து தொண்டர்க்கு அங்கங்கே அருசமயமாகி நின்ற திக்கினை என் திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. புகழொளியை புறவரித்த புனிதன் தன்னை பொன்பொதிந்த மேனியனை புராணன் தன்னை விடவொளியும் வெண்ணொளியுமானான் தன்னை வெண்காடு மேவிய விகிருதன் தன்னை கடலொளியும் கைவளையும் ஆர்ப்ப ஆர்ப்ப கடைதோறும் இடுவிச்சைக்கென்றும் செல்லும் திகழொளியை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. போர்த்தானை இன்னுரிதோள் பொங்க பொங்க புலியதலே உடையாக திரிவான் தன்னை காத்தானே ஐம்புலனும் புறங்கள் மூன்றும் காலனையும் குறைகடலால் காய்ந்தான் தன்னை மாத்தாடி பத்தராய் வணங்கும் தொண்டர் வல்வினை வேறறும் வண்ணம் வருந்துமாகி தீர்த்தானை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. புறவாதே யாக்கை துறந்தான் தன்னை சோதி முழு முதலாய் நின்றான் தன்னை பிறவாதே எவ்வுயிர்க்கும் தானேயாகி பெண்ணினோடானுருவாய் நின்றான் தன்னை மறவாதே தந்திரமே வாழ்த்தும் தொண்டரு மனத்தகத்தே அனவரதம் மன்னி நின்றே திரளானை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. பொற்றோனை புலால் நாறுகவாலமேந்தி உபலோகமெல்லாம் முடிதந்தானை முற்றாத வெண்திங்கட் கண்ணியானை மூ முழுமுதலாய் உலகம் முடிவொன்றில்லா கற்றோனை காளத்தி மலையான் தன்னை கருதாதார் புறமூன்றுமெரிய அம்பால் செற்றானை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. இகழ்ந்தானை இருபது தோள் நெறிய ஊன்றி எழுநரம்பின் இசைபாட இனிது கேட்டு புகழ்ந்தானை பூந்துருத்தி மேயான் தன்னை புண்ணியனை விண்ணவர்கள் நதியும் தன்னை மகிழ்ந்தானை மலை மகளோர் பாகம் வைத்து வளர்மதியும் சடை வைத்து மாலோர் பாகம் திகழ்ந்தானை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையே அறியாதே திகைத்தவாறே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை அறுபத்தி ஒன்பதாவது திருத்தாண்டகம். தலம் திருப்பள்ளியின் முக்கூடல். திருச்சிற்றம்பலம். ஆராத இன்னமுதை அம்மான் தன்னை அயனொடுமால் அறியாத ஆதியானை ஆராரும் மலர்கொன்றை சடையான் தன்னை சங்கரனை தன்னொப்பார் இல்லாதானை நீரானை காற்றானை தீயானானை நீள் விசும்பாய் ஆழ்கடல்கள் ஏழுஞ்சூழ்ந்த பாரானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. விடையானை விண்ணவர்கள் எண்ணத்தானை வேதியனை வெண்திங்கள் சூடும் ஜன்னி சடையானை சாமம்போல் கண்டத்தானை தத்துவனை தன்னொப்பார் இல்லாதானை அடையாதார் மும்மதிலும் தீயில் மூழ்க அடுகணை கோத்தைதானை அயில்கள் சூழப்படையானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாடே நான் உழன்றவாறே. புதியனை பொன்வரையே போல்வான் தன்னை புரிசடை மேல் புனல் கறந்த புனிதன் தன்னை வேதியனை வெண்காடுமே யான் தன்னை வெள்ளேற்றின் மேலானி நூற்கெல்லாம் ஆதியனை யாதிரை நன்னாளான் தன்னை அம்மானை மைமேவு கண்ணியாளோர் பாதியனை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. போர்த்தானை யானையின் தோள் புறங்கள் மூன்றும் பொடியாக எய்தானை புனிதன் தன்னை வார்த்தாங்கு வனமுலையால் பாகன் தன்னை மறிகடலுள்ள சென்று வானோரச்சம் தீர்த்தானை தன் திசைக்கே காவன் செல்லச் சிறிதளவில் அவனுடலம் பொடியா அங்கே பார்த்தானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. அடைந்தார்தம் பாவங்கள் அல்லல் நோய்கள் அருவினைகள் நல்குரவு செல்லாவண்ணம் கடிந்தானை கார்முகில் போல் கண்டத்தானை கடுஞ்சினத்தோன் தன்னுடலை நேமியாலே தடிந்தானை தன்னொப்பார் இல்லாதானை தத்துவனை உத்தமனை நினைவார் நெஞ்சில் படிந்தானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. கரந்தானை செஞ்சடை மேல் கங்கி வெள்ளம் கனலாடு திருமேனி கமலத்தோன்றன் சரந்தாங்கு கையானை தேவதேவை திகழொளியை தன்னடியே சிந்தை செய்வார் வருந்தாமை காப்பானை மண்ணாய் விண்ணாய் மறிகடலாய் மால் சும்பாய் மற்றுமாகி பரந்தானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. நதியாரும் சிடையானை நல்லூரானை நல்லாற்றின் மேயானை நல்லத்தானை மதுவாரும் பொழில் புடைசூழ் வாய்மூரானை மறைக்காடு மேயானை ஆக்கூரானை நெறியாளந்தோழனை நீடூரானை நெய்த்தான மேயானை ஆரூர் என்னும் பதியானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. நற்றவரை நான் முறைகளாயினானை நல்லாரை நணுகாதார் புறங்கள் மூன்றும் செற்றவனை செஞ்சடை மேல் திங்கள் சூடும் திருவாரூர் திருமூலத்தானமேயே. கொற்றவனை கூரறம் பூண்டான் தன்னை குறைந்தடைந்து தந்தரமே கொண்டார்க்கென்றும் பற்றவனை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே வாழே நான் உழன்றவாறே. ஊனவனை உடலவனை உயிரானானை உலகேழுமானானை உம்பருகோவை வானவனை மதிசூடும் வளவியானை மலைமகள் முன்பராகத்தின் பின்பே சென்றே கானவனை கைலாயவனை காணை களந்துருகி நைவாதம் நெஞ்சினுள்ளே வானவனை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே வாழே நான் உழன்றவாறே. தடுத்தானை தான் முனிந்து தந்தோள் கொட்டி தடவரையை இருபது தோள் தலையினாலும் எடுத்தானை தாள் வரலால் மாள ஊன்றி எழுநரம்பி செய்வாடல் இது கேட்டு கொடுத்தானை பேரோடும் கூர்வாள் தன்னை குறைகடலால் கூற்றுவனை மாளவென்று படுத்தானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழேரான் உழன்றவாறே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை எழுபதாவது திருத்தாண்டகம் சேத்தரக்கோவை. திருச்சிற்றம்பலம். பண்ணிட்டு இதுலயே போட்டு. சிற்றம்பலம். இல்லை சிற்றம்பலம் செவ்வொன்பள்ளி தேவன்குடி சிராப்பள்ளி தெங்கூர் கொல்லி குருதரைப்பள்ளி கோவல் வீரட்டம் கோகரணம் கோடிகாமம் முல்லைப்புறமும் முருகன்பூண்டி முழையூர் பழையாறை சத்திமுற்றம் கல்லில் திகழ் சீரார் காளத்தியும் கைலாயநாதனையே காணலாமே. ஆரூர் மூலத்தானம் ஆனைக்காவும் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமாவூர் பேரூர் பிரமுகரும் பேராவூரும் திருத்துறை காம்பீரி விடவூர் பேரும் கூறார் குறுக்கி வீரட்டானமும் கோட்டூர் குடமுழுக்கு கோழம்பமும் காரார் கழுக்குன்றம் காலப்பேரும் கைலாயநாதனையே காணலாமே. இடைமருதி ஈங்கோயி ராமேஸ்வரம் இன்னம்பரிய இளவை ஏமப்பேரூர் சடைமுடி சாலை குடிதக்களூர் தலையாலங்காடு தலைச்சங்காடு கொடிமுடி குற்றாலம் கொல்லம்போதூர் கோத்துட்டை கோட்டாறு கோட்டுக்காடு இடைமுடி கானூர் கடம்பந்துறை கைலாயநாதனையே காணலாமே. திருநமரியாமநல்லூர் இளம்பயங்கோட்டூர் அரையான்சேரி அச்சிறுவாக்கம் அளப்பூரம்பர் ஆவடுதந்துறை அழுந்தூராரை கச்சினங்கற்குடி கச்சூரால கோயில் கரவீரங்காட்டுப்பள்ளி கச்சிப்பழதரையும் ஏகம்பத்தும் கைலாயநாதனையே காணலாமே. கொடுங்கோளூர் அஞ்சைக்களம் செங்குன்றூர் கொங்கணங்குன்றியூர் குரக்குக்காவும் நெடுங்களம் நன்னிலம் நெல்லிக்காவும் நின்றியூர் நீடூர் நியமநல்லூர் இடும்பாவனம் எழுமூர் ஏழூர் தோடூர் எறும்பியூர் ஏறாரும் ஏங்கோடம் கடம்பை இளங்கோயில் தன்னிலுள்ளும் கைலாயநாதனையே காணலாமே. பன்னிப்படி கரைவாழ்கொழிபுத்தூர் வக்கரை மந்தாரம் வாரணாசி வெண்ணி விளத்தொட்டி வெள்ளிக்குடி விளமரவராடபுரம் வேட்களத்தும் பெண்ணை அருட்புரைதன் பெண்ணாகடம் பரம்பில் பெரும்புலியூர் பெருவேளூரும் கண்ணை களக்காற்றை கழிப்பாலையும் கைலாயநாதனையே காணலாமே.
வேழிமழலை வெண்காடு வேங்கூர் வேதிகுடி விசயமங்கை வேலூர் ஆழி அகத்தியான் பள்ளி அண்ணாமலை ஆலங்காடு மறதி பருப்பாழி பழனம் பணந்தாள் பாதாளம் பராய்த்துறை பைஞ்ஞீலி பனங்காட்டூர்தன் காழி கடல் நாகை காரோணத்தும் கைலாயநாதனையே காணலாம். உஞ்சேனி மாகாளம் ஊரலோத்தூர் உருத்தர கோடி மறைக்காட்டுள்ளும் மஞ்சார் பொதியமலை தஞ்சை வழுவூர் வீரட்டம் மாதானம் கேதாரத்தும் பஞ்சமாக்கூடல் மீயச்சூர் வைகா வேதீச்சரம் விவீச்சரம் ஒற்றியூரும் கஞ்சனூர் கஞ்சாறு பஞ்சாக்கையும் கைலாயநாதனையே காணலாமே. திண்டீச்சரம் சேய்ஞலூர் செம்பொன்பள்ளி தேவூர் சரபுரம் சிற்றேவஞ்சேரி கொண்டீச்சரம் கூந்தலூர் குழையூர் கூடல் குருகாவூர் வெள்ளடை குமரி கொங்கு அண்டர்தொழுமதிகை வீரட்டானம் ஐயாறு சோகந்தி ஆமாத்தூரும் கண்டியூர் வீரட்டம் கருகாவூரும் கைலாயநாதனையே காணலாமே. நரையூரில் சித்தீச்சரம் நல்லாறு நர நாரையூர் நாகேச்சரம் நல்லூர் நல்ல துறையூர் சோற்றுத்துறை சூலமங்கை தோணிபுரம் துருத்தி சோபீச்சரம் உறையூர் கடச்சி ஊர் குற்றத்தூர் ஓமாம்புலியேறார் ஏடகத்தும் கரையூர் கருப்பரியல் கண்டாப்பூரும் கைலாயநாதனையே காணலாமே. புலிவளம் புத்தூர் புகலூர் புறம்பயம் பூவனம் பொய்கைநல்லூர் பரிவளம் மார்பேறு வாய்மூர் பெய்கள் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகில் வன்னி நிலமணி நெய்த்தானத்தோடு எத்தானத்தும் நிலவு பெரும் கோயில் பலகண்டார் தொண்டி தனிவளமிக்கோணைக்கால் விரலாச்சற்றே கைலாயநாதனையே காணலாமே. ஆறாம் திருமுறை எழுபத்தி ஒன்றாவது திருஅடையூர் திருத்தாண்டகம். சிற்றம்பலம். பொறுப்பள்ளி வரைவில்லா புறமூன்று இது புலந்தழிய சலந்தரணை பிளந்தான் பொற்சக்கரப்பள்ளி திருக்காட்டுப்பள்ளி கள்ளாறு கமழ்கொள்ளி அரைப்பள்ளி களவும் சார சரப்பள்ளி சிவப்பள்ளி செப்பன்பள்ளி செழுநணிப்பள்ளி தவப்பள்ளி சீரார் பரப்பள்ளி என்றென்று பகர்வோரெல்லாம் பரலோக பெரிதாக பாலிப்பாரே. காவிரியின் கரைக்கண்டி வீரட்டானம் கடவூர் வீரட்டானம் காமரு சீரதிகை மேவிய வீரட்டானம் வழுவை வீரட்டம் இயல்புரியல் வீரட்டம் புடையும் கடலாம் கோவல் நகர் வீரட்டம் குறுக்கி வீரட்டம் போத்திட்டை குடி வீரட்டம் ஆனவை கூறி நாவினென்றுரைப்பார்க்கு நணுகச் சென்றால் நமன் சிவன் தமரண்டகல்வர் நன்கே. நற்கொடி மேல் விடையுயிர்த்த நம்பன் செம்பன் குடி நல்ல குடி நளி நாட்டியத்தான் குடி கற்குடி தென்களக்குடி செங்காட்டங்குடி கருத்திட்டை குடி கிடையக்குடி காணுங்கால் விற்குடி வேல்குடி நல் வேட்டக்குடி வேதிகுடி மாணிகுடி விடைவாய்க்குடி புற்குடி மாகுடி தேவன்குடி நீலக்குடி புதுக்குடியும் போற்ற இடர் போகுமென்றே. துறையூரும் சடைகுடியம் பெருமானாரூர் பெரும்பற்ற புலியூரும் பேராவூரும் நரையூரும் நல்லூரும் நல்லாற்றூரும் நானூரும் சேற்றூரும் நாரையூரும் உறையூரும் ஓத்தூரும் ஊற்றத்தூரும் களப்பூரோ மாம்புலியூர் ஒற்றியூரும் துறையூரும் துவையூரும் தோடூர் தாரும் துடையூரும் தொழவிடர்கள் தொடரா அன்றே. பெருக்காறு சடைக்கணிந்த பெருமான் சேரும் பெருங்கோயில் எழுபதினோடு எட்டும் மற்றும் கரக்கோயில் கடிபொழில் சூழ் ஞாழற்கோயில் கருப்பரியல் உருப்படைய கௌரிக்கோயில் திருக்கோதி மறையவர்கள் வழிபட்டேத்தும் இளங்கோயில் மணிக்கோயில் ஆழக்கோயில் திருக்கோயில் சிவனறியுங்கோயில் சூழ்ந்து தாழ்தரைந்த தீவினைகள் தீருமன்றே.
மலையார்தம் மகளொடு மாதேவன் சேரும் மறைக்காடு வன்பொழில் சூழ் தலைச்சங்காடு தலையாலங்காடு அடங்கடல் சூழ்ந்தேத்தன் சாய்க்காடு தெல்லுமணல் கொள்ளிக்காடு புலர்பாடும் பிழையனூர் ஆழங்காடு பனங்காடு பாவையர்கள் பாவம் நீங்க விளையாடும் வளைதலைக்கு குடையும் பொய்கை வெக்காடும் அடைய வினை வேவராவன்றே. கடுவாயில் தமை நீக்கி என்னை ஆட்கொள் கண்ணுதலோன் நன்னுமிட வண்ணல் வாயில் நடுவாயில் நிறைவயல் சூழ் நெய்தல் வாயில் நிகழ்வில்லை வாயில் உடைஞாழல் வாயில் நடுவார்தன் மதுரை நகரால வாயில் மறிகடல் சூழ் புடவாயில் மாடம் நீடு குடவாயில் குடவாயிலான எல்லாம் பூவாரை கொடுவிரைகள் கூடாவன்றே. நாடகமாடிட நந்தி கேச்சரமாக ஆளேச்சரம் நாகேஸ்வர நாகாளேச்சரம் நாகான கோடீச்சரம் கோட்டீச்சரம் திண்டீச்சரம் உக்குடேச்சரம் வக்கீச்சரம் கால் ஆடகேச்சரம் அகத்தீச்சரம் அயனீச்சரம் அத்தீச்சரம் தித்தீச்சரம் அந்தன்காணல் எடுதர் இராவேச்சரம் என்றென்றே தீ இறைவனுரை சிரம்பளவும் எம்பூமே. கந்த மாதனங்கையிலி மலைகேதாரம் காளத்தி கழுக்குன்றம் கண்ணாரண்ணா வந்தவாம்பொழில் சாரல் வடபற்பதம் மகேந்திர மாமலை நீலம் ஏமகூடம் இந்த மாமலை வேதம் செய்யமிக்க வியன்பொதியின் மலை வேறு உதயவத்தும் இந்து சேகரன் உரையும் மலைகள் மற்றும் ஏத்துவோம் இடர்கிடம் ஏத்துவோமே. நல்லாரும் பழையாறும் கோட்டாற்றோடு நலந்திகளும் நாலாறும் திருவையாறும் தெல்லாரும் வளைகுளமும் தளிக்குளமும் நல் இடைக்குளமும் திருக்குளத்தோடு அஞ்சைக்களம் உள்ளாத நெடுங்களம் வேட்களம் நெல்லிக்கா கோலக்கா ஆனைக்கா வியன்கோடிகா கல்லார்ந்த கொண்டையான் என்ற ஆறும் குளங்கிழங்கா இணைப்போமே. கைலாய மலை எடுத்தான் கரங்களோடு சிரங்களுறம் நெறியக்கால் வரலால் சிற்றோர் பயில்வாயபராத்துறை தென் பாலைத்துறை பண்டடுவர் தவத்துறை வெண்துறை பைம்பொழில் குயிலாலம் துறை சோற்றுத்துறை பூந்துறை பெருந்துறையும் குரங்காடு துறையினோடு மயிலாடுதுறை கடம்பந்துறையா விடுதுறை மற்றும் துறை அனைத்தும் வணங்குவோமே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை எழுபத்தி இரண்டாவது திருப்பதி வலஞ்சுழி திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். அலையார் புனல் கங்கை நங்கைகான அம்பலத்தில் அருணட்டமாடி வேடம் துளையாது வென்றியார் நந்தியூரும் நெடுங்களமும் மேவி விடையை மேற்கொண்டு இளையார் படை கையிலேந்தி எங்கும் இமையவரும் உமையவளும் அறைந்தி ஏத்த மலையார் திரளருவி பொன்னி சூழ்ந்த வலஞ்சுழியே முக்கடமா மருவினாரே. ஆறாம் திருமுறை எழுபத்து மூன்றாவது திருத்தாண்டகம். தலம் கொட்டையூரும் வலஞ்சுழி. செம்பலம். கரிமனுகோல் கண்டத்து அழகன் கண்டாய் கல்லால நீழல் கீழிருந்தான் கண்டாய் பருமணிமானாகம் பூண்டான் கண்டாய் பவளக்குண்டன்ன பரமன் கண்டாய் வருமணி நீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் மாதேவன் கண்டாய் வரதன் கண்டாய் குருமணி போல் அழகமரும் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான்தானே. கலைக்கன்று தங்கு கரத்தான் கண்டாய் கலைவில் ஓர் ஞானக்கண் ஆனான் கண்டாய் அலைகங்கை செஞ்சடை மேல் ஏற்றான் கண்டாய் அண்டகபாலத்தாப்பாலான் கண்டாய் மலைப்பண்டங்கொண்டு வருநீர் பொன்னி வலஞ்சுழியின் மேவிய மைந்தன் கண்டாய் குலைச்செங்கஞ்சோலை சூழ்கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான்தானே.
செந்தாமரை போதணிந்தான் கண்டாய் சிவன் கண்டாய் தேவர் பெருமான் கண்டாய் வந்தாடு மெல்வரனால் பாலும் கண்டாய் பாலோடு நெய்தைத்த நாடி கண்டாய் வந்தாரம் திவர் நீர் பொன்னி வலஞ்சுழியின் மன்னுமணாளன் கண்டாய் கொந்தார் பொழில் புடை சூழ் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. பொடியாடு மேடி புனிதன் கண்டாய் உப்பாகற்காழி கொடுத்தான் கண்டாய் இடியார் கடுமுழக்கேர் ஊர்ந்தான் கண்டாய் எம் திசைக்கு விளக்காய் நின்றான் கண்டாய் மடலார் தலைவரலும் காவிரிவாய் வலஞ்சுழியின் மேவிய மைந்தன் கண்டாய் கொடியாடு நெடுமாடக் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. அக்கணமுறை கசித்து அம்மான் கண்டாய் அருமறைகள் ஆரங்கமானான் கண்டாய் தக்கனது பெருவேள்வி தகர்த்தான் கண்டாய் சதாசிவன் கான் தலந்தரனை பிளந்தான் கண்டாய் மைக்கொண்மையில் தலை கொண்டு வருநீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் மழுவன் கண்டாய் கொக்கமரும் உயர்புடை சூழ் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. சண்டனை நல்லண்டர் தொழச் செய்தான் கண்டாய் சதாசிவன் கண்டாய் சங்கரன் தான் கண்டாய் தொண்டர் பலர் தொழுதேத்துங்கழலான் கண்டாய் சுடரொளியாய் தொடர்ந்தரிதாய் நின்றான் கண்டாய் மருந்து புனல் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் மாமுனிவர் தம்முடைய மருந்து கண்டாய் கொண்டல் தமிழ் கொடிமாடக் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. அனவரியான் கண்டாய் அமலன் கண்டாய் அவிநாசி கண்டாய் ஆண்டத்தான் கண்டாய் மணமணி மானாக முடையான் கண்டாய் பட்டரங்கன் கண்டாய் பகவன் கண்டாய் மணல் ஒரு நீர் பொன்னி வளம் சுழியான் கண்டாய் மாதவர்க்கும் நான்முகர்க்கும் வரதன் கண்டாய் குணமுடை நல்ல அடியார் வாழ் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. வரைகமழ் மலர் கொன்றைத்தாரான் கண்டாய் வேதங்கள் தொடர் நின்றநாதன் கண்டாய் அரையதில் புள்ளியதனுடையான் கண்டாய் அழலாடி கண்டாய் அழகன் கண்டாய் வருதரு நீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் பஞ்சவனத்தவர் கரிய மைந்தன் கண்டாய் புறவமரும் பொழில்புடை சூழ் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. தலங்களரும் தாமரையாதனத்தான் கண்டாய் தசரதன் தன் மகன செய்வது தவிர்த்தான் கண்டாய் இளம்பரையும் முதிரு சடைவேல் வைத்தான் கண்டாய் எட்டெட்டு இருங்களையும் ஆனான் கண்டாய் வளங்களர் நீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய் மாமுனிகள் தொழுதிழ் பொற்கழலான் கண்டாய் குளங்குளிர் செங்குவளைகளர் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. குண்டாரபுரமும் கண்டாய் விலங்கள்ளி வல்லரக்கனுடத்தான் கண்டாய் கண்டாமரையாரும் மாலும் தேட தழற்பழம்பாய் நீண்ட கழலான் கண்டாய் வண்டார் பூஞ்சோலை வலஞ்சுழியான் கண்டாய் மாதேவன் கண்டாய் மறையோடங்கம் கொண்டாடு வேதியன் வாழ் கொட்டையூரில் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை எழுபத்தி நான்காவது திருத்தாண்டகம். தலம் திருநாரையூர். செம்பலம். சொல்லானே பொருளானே சுருதியானே சுடராழிய நெடுமாலுக்கு அருள் செய்தானே அல்லானே பகலானே அறியான் தன்னை அடியார்கெளியானே அரண் மூன்றெய்து வில்லானை சரம் விசையர்க்கு அருள் செய்தானே வெங்கதிரோன் மாமுனிவர் விரும்பிய நல்லானை தீயாடு நம்பன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. பஞ்சுண்ட மெல்லடியால் பங்கன் தன்னை பாருடு நீர் சுடர் படற்காற்றாகினானே மஞ்சுண்ட வானாகி வானம் தன்னில் மதியாகி மதிசடை மேல் வைத்தான் தன்னை நெஞ்சுண்டென் நனைவாகி நின்றான் தன்னை நெடுங்கடலைக் கடந்தவர் போய் நீங்க ஓங்கும் நஞ்சுண்டு தேவர்களுக்கு அமுதீந்தானே நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. மூவாதி யாவர்க்கும் மூத்தான் தன்னை முடியாதே முதல் நடவுமானானே தேவாதி தேவர்க்கும் தேவன் தன்னை திசை முகந்தன் சரமொன்று சிதைத்தான் தன்னை ஆவாத அடலேர்முடையான் தன்னை அடியேற்கு நனைதோறும் மன்னிக்கின்றே நாவானை நாவினில் நல்லுரையாரானை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. செம்பொன்னை நண்பவளம் திகழும் முத்தை செழுமணியை தொழும் அவர்தம் சித்தத்தானை வம்பமிழும் மலர்கடை வேலுளக்க நோக்கி மகிழ்ந்தானை மதுக்கட்சி பண்ணுகின்றேன். கம்பனை என் கைலாயமலையான் தன்னை கழுகினொடு காகுத்தன் கருதியேத்தும் நம்பனை எம்பெருமானை நாதன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. புறையுடைய கரியுரிவை போர்வையானை புலிசடை மேல் புனலடைத்த புனிதன் தன்னை விரையுடைய வெள்ளருக்கங்கண்ணி யானை வெண்ணீரு செம்மேனி விரவினானை வரையுடைய மகள் தவம் செய் மணாளன் தன்னை வருபினி நோய் பிரிவிக்கும் மருந்து தன்னை நரைவிரை நற்கொடியுடைய நாதன் தன்னை நாரையூர் நகரில் கண்டேன் நானே. பிறவாதும் இரவாதும் பெருகினானை பேய்பாடு நடமாடும் பித்தன் தன்னை மறவாத மனத்தகத்து மண்ணினானை மலையானை கடலானை மனத்துலானை உறைவானை ப உறவானை பகையானை உயிரானானை உள்ளானை புறத்தானை ஓசையானை நரவாரும் பூங்கொண்டை சூடினானே நாரையூர் நகரில் கண்டேன் நானே. தக்கனது வேள்விகளச் சாடினானை தலைகளனா பலியேற்ற தலைவன் தன்னை கொக்கரை சச்சரிவேனை பாடியானை கோனாகும் பூனாகக் கொண்டான் தன்னை அக்கினொடும் என்பணிந்த அழகன் தன்னை அருமுகனோடு ஆனைமுகற்கப்பன் தன்னை நக்கனை வக்கரை யானை நல்லாற்றானை நாரையூர் நகரில் கண்டேன் நானே. அரிபரமரு தொழுதேத்து மத்தன் தன்னை அந்தகனுக்கு அந்தகனை அளக்கலாக எரிபுரியும் லிங்கபுராணத்துளானை என்னாகிப் பண்ணார் எழுத்தானானை திரிபுரம் செற்றொரு மூவர் கருள் செய்தானை சிலந்திக்கு மரசளித்த செல்வன் தன்னை நரிபரவு காட்டகத்தில் ஆடலானை நாரையூர் நகரில் கண்டேன் நானே. ஆளாலமிடற்றணியாக அடக்கினானை ஆனதன்கீழ் அறம் நால்வர்க்கு அருள் செய்தானை பாலாகி தேனாகி பழமுமாகி பைங்கரும்பாய் எங்கிருந்தும் சுவையானானை மேலானை வேதியர்க்கு வேள்வியாகி வேள்வியினின் பயனாகி விளை வளந்தன்னை நாலாய மறைக்கிறைவனாயினானே நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே.
வெளி செய்த வழிபாடு மேவினானை மாளாமை மறையவனுக்கு உயிரும் வைத்து மண்கூட்டின் உயிர் மாள உதைத்தான் தன்னை தோளான்மை கருதி வரை எடுத்த தூத்தன் தோல்வழியும் தாழ்வழியும் தொலைவித்தாங்கே நாளோடு வாழ் கொடுத்த நம்பன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. திரும்பலும் திருமுறை எழுபத்தைந்தாவது திருப்பதியும் தலம் திருக்குடந்தை கீழ்கோட்டம். சிற்றம்பலம். சொல்மலிந்த மறை நான்காரங்கமாகி சொற்பொழும் கடந்த சுடற்சோதி போலும் கல்மலிந்த கைலை மலைவாணர் போலும் கடல் நெஞ்சம் உண்டருண்ட கண்டரு போலும் மண்மலிந்த மணிவிரை தென்தோழர் போலும் மலையிறையின் மடப்பாவி மணாளர் போலும் பொன்மலிந்த மூவிலை வேர் குழகர் போலும் குடந்தை கீழ்கோட்டத்தெங்கூத்தனாரே. காணலிளம் கலிமரவனாகிப் பார்த்தன் கருத்தளவு செருத்தொகுதி கண்டார் போலும் ஆனலிளங்கடுவடையும் தேறி அண்டத்து அப்பாலும் பலிதெரியும் அழகர் போலும் தேன நிலம் துவளை மொழி தென்றல் செழுப்பொழில் பூம்பாலை விரிதேரல் நாரும் பூணலிளம்பரை தடவு கொடிகுள் மாடக் குடந்தை கீழ்கோட்டத்தெம் கூத்தனாரே. நீரழைத்த திருவுருவும் நெற்றிக் கண்ணும் நிலாவளைத்த பாம்பினோடு நிறை நீர் கங்கை ஆறழைத்த சடைமுடியும் அம்பத்தோளும் அடியவர்க்கு காட்டியருள் புரிவார் போலும் ஏறழைத்த நிமிர்கொடியொன்றுடையார் போலும் ஏழுலகும் தொழுகடலும் ஈசர் போலும் ஊரழைத்த மலைமடந்தை குழனர் போலும் குடந்தை கீழ்கோட்டத்தெங்கூத்தனாரே. தக்கனது பெருவேள்வி தகர்த்தார் போலும் சந்திரனை கலை கவர்ந்து தரித்தார் போலும் செக்கரொளி பவள ஒளி மின்னின் சோதி செழுஞ்சுடர்த்தி ஞாயிறெனச் செய்யர் போலும் மிக்கதிரள் மறையவரால் விளங்கு வேள்வி மிகு உகை போய்வின் பொழிய கழனியெல்லாம் ஒக்கினிய கணிசிதறி தேரல் வாயும் குடந்தை கீழ்கோட்டத்தெங்கூத்தனாரே. காலன் வழிதுழைத்த கடற்காலர் போலும் காமனிழல் விழுங்கக் கண்டார் போலும் ஆலதனில் அறம் நால்வர் கழித்தார் போலும் ஆணுடு பெண்ணலி எல்லா ஆனார் போலும் நீல ஒரு வயிறு நிறை பச்சை செம்பொன் நெடும்பளிங்கென்றறிவரிய நரத்தார் போலும் கோலமணி கொழித்தெழியும் பொன்னினன்னீர் குடந்தை கீழ்கோட்டத்தெங்கூத்தனாரே. முடிகொண்ட வளர்மதியும் மூன்றாய் தோன்றும் முளை ஞாயிரண்ண மலர்கண்கள் மூன்றும் அடிகொண்ட சிலம்பொலியும் அருளார் சோதி அடிமுறுகச் செவ்வாயும் அழகாய் தோன்றும் குடிகொண்ட இடைமடவாழ் பாகம் கொண்டு சுடற்சோதிக்கடி செம்பொன் மலை போல் இன்னால் குடிகொண்டன் மனத்தகத்தே பூந்தார் போலும் குடந்தை கீழ்கோட்டத்தெங்கூத்தனாரே. காரிளங்கு திருவுருவத்தவர்க்கும் மற்றை கமலத்தில் காரணர்க்கும் காட்சியோர்னா சீரழங்கு தழற்புழம்பில் சிவந்தார் போலும் சிலை விளவித்த வினர்புறம் சிதைத்தார் போலும் பாரிலங்கு புனலனல் காலா பரமாகாசம் பருதிமதி சுருதியுமாய் பிறந்தார் போலும் கூரிலங்கு வேர்க்குமரன் தாதி போலும் குடந்தை கீழ்கோட்டத்தெங்கூத்தனாரே. பூச்சூழ்ந்த பொழில் தழுவு புகழூருள்ளார் புறம்பயத்தார் அறம்புரி பூந்துருத்தி புக்கு மாச்சூழ்ந்த படனத்தார் நெய்த்தானத்தார் மாதவத்து வளர் சோற்றுத் துறையார் நல்ல தீச்சூழ்ந்த திகிரி திருவாளுக்கு இந்து திருவானிக்காவிலோர் சிலந்தி கண்ணால் போச்சோழர் குலத்தரசு கொடுத்தார் போலும் குடந்தை கீழ்கோட்டத்தெங்கூத்தனாரே. பொங்கரவர் புலித்தோழர் புராணர் மார்பில் பொறிகளர்வன் பூணநூல் புனிதர் போலும் சங்கரவ கடன்முகடு தட்டவிட்டு சதுர நடமாட்டுகந்த சைவர் போலும் மங்கரவ திருவடிக்காட்டு பிழை பிழைப்ப தந்தை அந்தணனை அற எறிந்தார் கருளப்போதே பொங்கரவச் சிலைக்கொன்றை கொடுத்தார் போலும் குடந்தை கீழ் கோட்டத்தெங்கூத்தனாரே. ஏவி அடற்கடல் இடைப்பட்டழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்தேர வாங்கி ஆங்கே கூவி அமருலகனைத்து முருவிப் போக குறியிலறு குணத்தாண்டு கொண்டார் போலும் தாவி முதல் தென் காவிரி நல்லி கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தண்ணீர் கோவியொடு குமரி வருகோட் தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ் கோட்டத்தெங்கூத்தனாரே. செறிகொண்ட சிந்தைதருள் தெளிந்து தேறி தித்திக்கும் சிவ ஓடத்தமுதம் போலும் நெறிகொண்ட குழல் குழலிமை பாகமாக நிறைந்தமரர் கணம் வணங்கணிந்தார் போலும் மறிகொண்ட கரதளத்தின் மைந்தர் போலும் மதிலிலங்கை கோன் மலங்க வரை கீழிட்டு குறிகொண்ட இன்னிசை கேட்டுகந்தார் போலும் குடந்தை கீழ்கோட்டத்தெம் கூத்தனாரே. திருச்சிற்றம்பலம்.